இதுக்கும் நல்லபடியாக கொத்தி பண்படுத்தி இதுக்கும் அங்காளுக்கும் விட்டுட்டு இப்போ இதுக்கு நாலாம் முறையாக இறைக்கவும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தான் வரும். பதினஞ்சு நாளைக்கு நாற்பது கிலோவுக்கு மூன்று அடி மூன்று நாலு கிலோ கழிக்கிறாங்க. அதில் விட்டுட்டு இதுக்கு தண்டு கண்டு கழிக்கிறாங்க.
வந்து கிடைக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ தான் வரும்.
இருபத்தஞ்சு ரூபா தான் இந்த குலை வரும்.
அங்கத்தே வியாபாரி வந்தால் எங்களுக்கு காய் தான்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா புத்தூர் மேற்கு நவக்கிரியன் ஐயா இந்த இடம்.
ஓ
புத்தூர் மேற்கு நவக்கிரி என்ற இடத்த நிற்கிறேன். இதுல இந்த ஐயா வந்து ஒரு வாழைத்தோட்டம் வந்து செய்து கொண்டு வர நீண்ட கால விவசாயியா இருந்து வர ஐயா பேர் என்ன?
காசிப்பிள்ளை சண்முகம்.
காசிப்பிள்ளை சண்முகலிங்கம். ஒரு அனுபவமிக்க விவசாயி. இவர்கிட்ட நான் இந்த வாழைத்தோட்டம் தொடர்பாக விவரங்களை இன்னைக்கு நான் கேட்டு அறிஞ்சு கொள்ள போறதோட அவற்றை அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு எல்லாம் ஐயா சொல்லுவார். நீங்க வாழை செய்கை செய்ய போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். அதே நேரம் வீடுகள் எல்லாம் ஒரு வாழை ரெண்டு வாழை என்று சொல்லி நீங்க வச்சிருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காணொலி பெரிய பயனுள்ள காணொலியாக அமையும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
ஓ இது இறைக்கிறது. இவ்வளோ நாளும் அங்கே மிஞ்சியம் கிணறு, அந்த கிணறுகளில் தண்ணி இல்லை. இவ்வளோ நாளும் அங்கே மிஞ்சியம் கிணறு, கிணறுகளில் தண்ணி இல்லை. இப்போ குழாய் கிணறு இடிச்சிருக்கு. குழாய் கிணறு இடிச்சு தான் இறைக்கிறோம். குழாய் கிணறு வச்சு தான் மோட்டர்.
எவ்வளோ காலமாக விவசாயம் செய்றீங்க?
நான் விவசாயம் செய்ய துவங்கி பத்து பதினஞ்சு ப பள்ளிக்கூடம் விட்டதுலேருந்து வாங்க நான் விவசாயம் செய்ய விவசாயம் செய்கிறோம்.
பள்ளிக்கூடம் இருந்து விவசாயம் தான் செய்வீங்க. சரி, உங்களோட தோட்டத்தை பார்ப்போம். என்ன வாழை மட்டும்தான் செய்றீங்களா?
ஆ மிளகாய் கன்றுகள் எல்லாம் செய்த நாங்கள் புதுமண் பிடிச்சி அது கிழுவ நோய் பிடிச்சி அதுகளால் எங்களால் கட்டுப்படுத்துகிறா கையை விட்டுட்டோம்.
கையை விட்டுட்டீங்க.
ஓ இப்போ வாழை தான் செய்கிறோம்.
ஆ ஆ எத்தனை வாழை இது தவிர எவ்வளோ பரப்பளவு இந்த காணிந்த அளவோட
இது இது இதுவாக வேற காணியில் வாழை நட்டுக்கு இதுவாக வேற அப்படிலாம் நிற்கும்.
இது வேற நிற்குது. சரி பார்ப்போமா.
அங்கே அது மொந்தன், இது மொந்தன், இந்த இது மொந்தன் வாழை, இந்த கூட
இது வந்து கரைக்குள்ள பார்ப்போம்.
கறிவாழை.
இதுதானே என்ன?
ஓ
இது வந்து மொந்தன் குடி என்ன
இது கறி வாழைக்குள்ள.
கறிவாழையில வேற இனாம இருக்கும்.
ஓ கறி வாழையில் இது பெரிய இனம்.
ஆ
சாம்பல் க சாம்பல் மொந்தன், சாம்பல் மொந்தன்.
சாமான் மொந்தன். இதுக்கு என்ன கறிவாழை நிற்குது, மற்றது மொந்தன், மற்ற கதறி
கதலி வாழை நிற்கிது. ஓ இந்த கதலி வாழையை காட்டுவாங்க. கூடிய
இல்லை உயரமாக அவ்வளோ என்ன
உயரமாக வளரும். கொஞ்சம் நெருக்கடி இருந்தால் தான் உயரமாக வளரும். கொஞ்சம் வீதியாக இருந்தால் அவ்வளோ உயரமாக வளராது. இது ஏழு எட்டு அடி வரும் கதறிக்குள்ள.
கொத்தியெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஓ பொத்தி இது முடிச்சிட்டோம். அங்கே பொத்தியோட கங்கால.
அங்கே இது கொத்தியோட
ம்
என்ன செய்யணும், எப்படி இந்த செய்கை முறைகள் பற்றி சொல்லுங்க.
இது
ம்
வாழை வாழை நிலத்துக்கு நல்லபடியாக கொத்தி பண்படுத்தி அதுக்கு ஒரு வாழைக்குட்டி ஆறு அடி எட்டு அடி எட்டு அடி எட்டு அடி அகல சகலத்தில் நடவும்.
ம் இந்த அகலம் எந்த அகலத்தில் சொல்றீங்க?
ஓ இதுல இருந்து அதில் இந்த வாழைக்கு முல்ல எட்டு அடி இருக்கும்.
இந்த இந்த வாழைக்கும் இந்த வாழைக்கும் இடையான இடைவெளி எட்டு அடி இருக்கும். ஆ
மற்றது நட்டு மட்டம் பெற ரெண்டு மட்டத்தை விட்டுட்டு மற்ற மட்டங்களெல்லாம் தகத்தறியும்.
ரெண்டு மட்டம் சொல்றேன் என்னது?
ரெண்டு இப்போ இந்த மட்டை குட்டி இது குட்டி இதுக்கு இப்போ நாங்கள் இதை விட்டுட்டா இது இதுக்கும் இதுக்கும் அங்காளுக்கும் விட்டுட்டு இது இதுக்கும் இதுக்கும் விட்ட மாதிரி இவர் இங்கே வாரார், இவர் அங்கே போகிறார்.
ஓ ஆ ஓ ஆ மற்ற குட்டிகளை எடுத்துருவோம்.
அப்போ அங்கே மற்ற குட்டிகளெல்லாம் எடுத்துருவோம், நடலாம்.
எடுத்து கொண்டே வேறு இடத்த நடலாம் நடலாம். எவ்வளோ நாளால் பலன் தரும்?
இது எட்டு மாதம் செல்லும் வாழை குட்டி நட்டு வேற
குட்டி நட்டு எட்டு மாதம் செல்லும், புற வளர்ந்து வரும்.
எட்டு மாதம் செல்லும்.
ஆ
ரெண்டு எட்டு மாதத்துக்கு பிறகுதான் அது அப்படி குள்ள வரைக்கும் பொத்தி பொத்தி போடும்.
எட்டு மாதத்துக்கு தான் குலை போடும். ஆ
பொத்தி வந்து பொத்தியும் வாழை குலையும் கிட்டத்தட்ட ஒன்றரை சொச்சம் ரெண்டு மாதம் சொச்சம் செல்லும் முத்தி வர.
ஆ முத்தி வாரது முத்தி வாரது.
ஓ
பசலைகள் அதுகள் என்ன மாதிரி?
பசலை எரு போடுவோம்.
ம்
மாடு காட்டி இருக்கிறோம் நிலத்துக்கு எல்லாம் எல்லாம் மா மாடு காட்டி இப்போ வாழையில எல்லாம் கொய்து வாழை குத்தியெல்லாம் சில்லறிஞ்சு எல்லாம் போட்டு
மாடு கட்டி இருக்குது. ஆ ம்
இப்படி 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 கஞ்சல் இல்லாமல் கஞ்சலை த இப்படி பரவி இல்லை இல்லாத இடத்துக்கு பரவி விட்டால் தான் புல்லு முடியாது.
ஓ புல்லு முளைக்காது என்ன?
எல்லாட்டிக்கும் புல் வந்து வாழைக்கு கம்பிடும்.
ஆ
இங்கே இதில் புல்லு கஞ்சல் இல்லாத இடத்துல புல்லு கிடக்கு.
ஆ கெமிக்கல் அதில் போட தேவையில்லையோ?
இதுகளுக்கு நாங்கள் உரம் போடுறதில்லை, கெமிக்கல் உரங்கள் போடலாம், போ போடுறதில்லை.
போடுறது இல்லை. அப்போ இயற்கையான பசலைகள் தான் பாரு.
இயற்கை இயற்கை பயலுடன் வருது.
இந்த எப்படியான வாழைச்சருகுகள் எது மாட்டு எதுவும் போட்டால் காணும்.
வாழைச்சருகும் எருவும் மாட்டு எருவும் மாடு கட்டுற எருவும்
ஆ
மாடு கட்டுற எருவும் தான் பயல் இது.
ஆ இப்போ இதுகள் வந்து உங்களோட தாக்கங்கள் வந்து என்ன இருக்கு வேறு? உங்களுக்கு
இதுக்கு காத்தடிச்சால் முறியும்.
காத்தடிச்சாங்க அதுல எல்லாம் முறிஞ்சு வைக்கிறது.
ஓ ஓ
அதை காத்தடிச்சாங்க பார்ப்போம். காற்றுக்கு முடிஞ்சது,
ஓ சோளா காற்று மற்ற இந்த அனத்த அனத்த காற்றுகளுக்கு முறியும்.
அது முறிஞ்சதே நாங்கள் வெட்டினது ரெண்டு வாட்டி முறிஞ்சது.
இது ரெண்டு வாட்டி முறிஞ்சது. ஓ அது பட்டுற பருவம் வந்துட்டுது.
இது நான் வெட்டுற பருவம் வந்துட்டு அப்போ வெட்டலாம்.
ஓ மற்றது குறுக்கனன்ற நோய் வரும்.
நோய் தாக்கம் அப்படியே குடும்ப நோய் அது என்னென்னு கண்டுபிடிக்கிறது?
குருமனன்ற நோய் வருது.
ஓ
அது பூச்சிகள் வண்ட அடிவட்டில் இருந்து அடிவட்டில் ஏதோ தாக்கம் வந்த உடனே அந்த தாக்கம் குரு குறுக்கனன்று அது அவர் பிள்ளை பிள்ளாக வந்துடுது.
ம் ஆ
மற்றது இதுக்கு நாலாம் முறையாக இறைக்கவும்.
நாலாம் முறை வந்து
நாலு நாளைக்கு ஒரு தண்ணி விடவும்.
நாலு நாளைக்கு ஒரு ஒரு கரைக்குவோம்.
நாலு நாளைக்கு ஒரு தண்ணி விடவும்.
ஆ
நம்ம மோட்டர் இறைக்குது.
மோட்டர் தான் வச்சிருக்கீங்க, கரண்ட் மோட்டர் தானே?
ஓ Current motor.
அப்போ அதுகளுக்கெல்லாம் நீங்கள் உற்பத்தி செலவு இன்னைக்கு வந்து கூட முடியும் என்ன இது?
கூட முடியும்.
ஆ, அப்போ என்ன மாதிரி?
மற்றது இப்படி கிடங்கு வட்டி இருக்கிறோம்.
ஓ ஓ
இங்கே இது கிடங்கு வட்டி, கிடங்குல கஞ்சல் போட்டுருக்கோம். இப்போ இதுகளெல்லாம் கிடங்குல கஞ்சல் போட்டோம்.
ஆ
இந்த இந்த குட்டி வந்து வா வாழைய குட்டிகள் வாழை குட்டி வந்து வரும். வந்து இங்கே வந்து கிடங்கு இந்த வாழை இந்த கிடங்குக்கு வரும் வாழை. அடுத்தடுத்த மட்டம்
ஆ
அடுத்தடுத்த மட்டம் இந்த கிடங்குக்கு வரும். அவர் கிடங்கு அடுத்தடுத்த பசலை இந்த இந்த பசலையே இது இழுக்கும்,
கிழங்கு வரும், அடுத்தடுத்த மட்டும் வரும். ஆ, அப்போ இது வந்து பசலையா இருக்கு. ஆ, பசலையே இது இருக்கு. அப்போ இந்த வாழையில வார இது கழிவுகளே நாங்கள் பசலையாக வச்சுக்கிறோம்.
பசலையே ஆக்குறோம்.
அடி தண்டுகள் அது இதெல்லாம் பசலை வைக்கும்.
இதோடெல்லாம் அறுத்து விட்டுருப்போம்னா பயிர் பயலு தான்.
பறத்து அறுத்து விட்டீங்கன்னா பசலை தான்
அடுத்த இந்த சருகுகள் வாழை இலைகள் இதெல்லாம் வாழை இலைகள் எல்லாம் மாட்டுக்கு தீன்.
மாட்டுக்கு தீர். அது நீங்கள் விற்கிற இல்லை இதை பிறகு
வாழையில விற்கிறது இப்போ விலை குறைவு.
இப்போ விலை குறைவு.
இப்போதைய கூலிக்கு அறுத்து கொண்டே விற்க கட்டா, அதுக்கு மினக்கடை கட்டா.
ஆ சரி சரிங்க. நினைக்கிறா கட்டாது என்ன? இப்போ கடுமையாக ஒரு சூறாவளி தாக்கங்கள் அப்படின்னு சொன்னால் அழிவுகள் வரும், அழிவு வரும்.
அழிவு அழிவு வரும், நோய் தாக்கம் வரும்.
மற்ற நோய் தாக்கம் வந்து நோய் தாக்கம் வரைக்கும் வந்து நீங்கள் அதுக்கு மருந்து அதில் அடிக்கலாமே,
நோய் தாக்கத்துக்கு உங்கள் மருந்து அடிக்கணும் வேண்டாம், மருந்து அடிச்சும் அதுக்கு சரி வரையுது சரி வரையுது.
மருந்து அடிச்சும் சரி வரையாது.
நாங்கள் அந்த நோய் பிடிச்ச வாழையில எடுத்து போடுவோம்.
ஆ ஆ ஆ
நோய் பிடிச்ச வாழையில அழிச்சு போடுவோம். அந்த அதில் நடக்கிற வட்டுக்கிட்டு வ வட்டோட சேர்ந்து வாழை குட்டியோட சேர்ந்து அதெல்லாம் வெட்டி மாட்டுக்கு போட்டு விடுவோம். இல்லை சில்லறை கிடந்து சில்ல சில்லறிஞ்சு கிடந்து கிடங்க போடுவோம்.
ஆ இந்த தோட்டம் வந்து இவ்வளோ காலத்துக்கு இப்படி இருக்கு? நீங்கள் தொடர்ச்சியாக இதை வாழை வரைக்கீங்களோ இல்லாட்டி மாற்றி வேறு பயிர் தான் வைக்கும்?
மாற்றி மாற்றி வேலை வேறு பயிர் வைக்கலாம். இது கொஞ்சம் ஒதுக்குள்ள நிலம், ஒதுக்குள்ள நிலம் அதுக்கு ஒதுக்குள்ள நிலம் என்றபடியால் வாழையை கொஞ்சம் பாதிப்பு குறைவு. இந்த அனர்த்தங்கள் வாரது குறைவுன்ற காரணத்தால் தான் கிடக்கு
ஓ ஆ ஆ ஆ அனத்தங்கள் வர்றதுக்கு குறைவு.
குறைவு. ஏனென்றால் நாலு பக்கம் ஒதுக்கு நான் மரந்தடி அங்கால அஞ்சால மரந்தடிகள் கிடக்கிறபடியால் அந்த அந்த காற்று காற்றின் வேகம் குறைஞ்சி கொஞ்சம் தாக்கத்தை குறைக்குமென்றது அளவுக்காக.
காற்றோட. ஆ சரி சரி. அது தொடர்ச்சியாக நீங்கள் எவ்வளோ காலமே இந்த தோட்டம் இருக்கு?
இது நான் இந்த வாழை வந்து இந்த இந்த தரையை வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் நாலாம் ஆண்டு இந்த தரையை உள்ளிட்டேன்.
வாழை வாழை ரெண்டாயிரத்தி நாலு அப்படியே வாழை தான் வச்சு கொண்டு வாரீங்க.
மிளகாண்டு வச்சு மிளகாண்டுக்குள்ளே வாழை போட்டு ஒரு பக்கத்தில் ராஜாவள்ளி நட்டு மிளகா கண்டு ஒரு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு ஒரு ஊருக்கு ராஜவள்ளி, அடுத்ததுக்கு அங்கால பொயில கண்டு, அந்த கீறு கத்தரி கண்டு கத்தரி கண்டு எல்லாம் நட்டு பார்த்தா அதுகளுக்கு சிலவுக்கும் க கட்டாத கட்டத்தில் தான் சேர்ந்து வாழை எல்லாத்துக்கும் போட்டு விட்டு நாங்களாக அரைச்சி நாங்களாக பாடுபடுவோம்.
என்ன கண்டு வச்சா மிளகா கண்டோம். ஓ அப்போ நட்ட வாழை எல்லாம் இப்போ நிற்கிறோம்.
இப்போ நிற்கிது.
அப்போ தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கு.
ஓ அந்த மட்டங்களில் நாங்கள் அந்த இடத்துல இருந்து இது இது ஒவ்வொரு அந்த குட்டியை விட மற்றபடி எல்லா குட்டிகளையும் பிடுங்குவோம், எல்லாம் கொத்துவோம். கொத்தி மா அகளுக்கு தேள் வேண்டாம் கொடுப்போம். இல்லாட்டி அந்த வாழை குட்டியும் மாட்டுக்கு சாப்பாடாகும்.
மாட்டை சாப்பாடு. இந்த காணியின் அளவு எவ்வளோன்னு சொன்ன நீங்கள்?
இருபது பேரும் இருபது பேரும்
இருபது பிறப்பு என்ன? இருபது பிறப்புன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரே ஏக்கருக்கு கூட வேணும் நம்ம காணி நிர்வாகி.
ஒரே இது இருபத்தி நாலு பிறப்பு தானே ஒரே ஏக்கர். ஆனால் ஏக்கர் கணக்கில் கணக்காக பார்த்தா நான் ஏக்கருக்கு கணக்கு பார்த்தா ஒன்றரை ஏக்கர்னு சொல்லாமல் ஏன்னா மூன்றரை பிறப்பு தானே. இது நாலு பிறப்பு.
ஆ
நான் நான் மூணு மூணு மூன்றரை மூன்றரை பரப்பு தான் ஆயிரம் கண்டு ஆயிரம் கண்டு.
பதினாறு பிறப்பு ஆயிரம் கண்டு.
அப்போ இது நாலு பரப்பு ஆயிரம் கண்டு,
ஆ சரி சரி சரி. ஆ ஓகே.
நாலு பரப்பு ஆயிரம் கண்டு.
இதில் உங்களுக்கு வருமானங்கள் எப்படி கிடைக்குது?
ஆ
வருமானங்கள் எப்படி இதில் உங்களுக்கு சராசரியாக வருஷ வருமானம் என்ன உங்களுக்கு?
வரியத்தில் இப்போ சரியான முறையில் இருக்குமா இருந்தால் இப்போ எனக்கு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா குலை வெட்டி கொண்டு நிற்கலாம், வாழைக்குலை வெட்டி கொண்டு நிற்கலாம், வாழைக்குலை வெட்டி கொண்டு போகலாம்.
ஓ ம்
அதுக்கும் இந்த உத்தியோக கணக்குக்கு தான் வரும். என்ன முப்பதினாயிரம் நாற்பதினாயிரம் தான் வரும் பதினஞ்சு நாளைக்கு. இது முப்பதினாயிரத்துக்கு மேலே வாழைக்குள்ள வரா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம்.
ஆ சரி.
அதுவும் பதினஞ்சு நாளுக்கு ரூபா பட்டலாம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வெட்டலாம் வாழை. அப்படியே வட்டி ஏற்றுறீங்க. வெட்டிக்கு வந்து இங்கே நேரடியாக இங்கே வந்து வேண்டினோமா இல்லை
இது நாங்கள் சந்தையை கொண்டு போவோம். நீர்வேலி சந்தைக்கு, நீர்வேலி சங்கத்தை வாழைக்குலை சங்கத்துக்கு கொண்டு போகிறோம்.
வாழைக்குலை சங்கத்துக்கு தான் கொண்டு போய் கொடுக்குறீங்க?
சங்கத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோம் நாங்கள். சில நேரம் மாதிரி சில நேரம்
ஆ அதை அங்கே கொண்டு போனோன்னு என்ன அதை என்ன அடிப்படையில் ஏலத்தில் மாதிரி விடுறதோ ஏலம் மாதிரி விடுறதோ?
நேருக்கு ஓ அதில் கொண்டு போன உடனே மறுபடியும் வியாபாரிகள் வரையணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விலை கேட்பினோம்.
ஆ
ஒவ்வொருத்தர் விலை கேட்டு எனக்கு சரி இதுக்குள்ள இதுக்கு ஒருத்தரும் கீழான என்ற அளவில் கையப்படுவோம்.
ஆ இந்த வாழை
ஏன்னா அங்கே பக்க பக்கத்தில் வியாபார பக்கத்தில் வாழைக்காரன் பக்கத்தில் வச்சு விற்கிறவனும் ஒரு அளவில் விற்க அவன்டையும் எங்களையும் சமன் பார்த்துட்டு கொடுத்துருவோம்.
ஓ ஆ இந்த வாழைக்குலைக்கெல்லாம் கழிச்சு எடுக்கிறாங்களா, அதால் விவசாயிகள் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு முறைப்பாடு வந்து கிடைக்குது. அது உண்மையா?
அது உண்மைதான். நான் என்ன முப்பத்தி முப்பது நாற்பது கிலோவுக்கு மூன்று அடி மூன்று நாலு கிலோ கழிக்கிறாங்க,
ஆ முப்பது கிலோவுக்கு நாலு கிலோ.
நாலு கிலோ கழிக்கிறாங்க. மற்றதுக்கு ரெண்டு கிலோ கழிக்கிறாங்க.
ஓ
அது வாழை தண்டோட சேர்த்து நாலு கிலோ கழிக்கிறாங்கன்னு சொல்லிக்க எங்களுக்கு ஒரு ஒரு தாக்கம்தான்.
தாக்கம் வந்து இதுக்கு என்ன
அதுவும் மட்டமாக வெட்டுறாங்க. இந்த அளவில் இந்த அளவில் வெட்டுறாங்க.
இந்த இடத்துல வெட்டி போட்டு அப்புறம் தண்டு கண்டு கிடைக்கும்.
இந்த அளவில் வெட்டிட்டு இதுக்கு தண்டு கண்டு கழிக்கிறாங்க.
ஆ சரி சரி சரி. ம் உங்களுக்கு உற்பத்தி செலவுகள் எல்லாம் பாக்க வந்து அதுலேருந்து எல்லாம் கழிச்சு லாபம் வருமா?
லாபம் அப்படியும் இப்படியும் வந்து சேரும். ஏதோ தொழிலை நடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து கொண்டு நிற்கும்.
ஏதோ தொழிலை ஓட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆனால் நட்டம் மட்டும் சொல்லிடாது, நயம் மட்டும் சொல்லிடாது. சில நேரத்தில் நல்ல நான் இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நட்டனா ஒரு மூன்று நாலு வரியமாக நாற்பது கிலோ நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு குறையாது. அம் நாற்பத்தஞ்சு கிலோவுக்கு குறையாது.
ஒரு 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 புளியை விட எத்தனை கிலோ இருக்கும்?
நாற்ப ஒரு கிலோ நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாற்பத்தஞ்சு கிலோ
ஆ
வெட்டி கொடுத்தேன்.
ஆ
இப்போ இருபத்தஞ்சி முப்பது இருபத்தஞ்சு கிலோ தான் வரும்.
அது இருபத்தஞ்சு கிலோ தான் வரும். எத்தனை கிலோ வரும்? இந்த கிலோ இருபத்தஞ்சு கிலோ தான் இந்த கிலோ வரும்.
ஒரு இருபத்தஞ்சு கிலோ தான் வரும் கிலோ வரும்.
ஆ ஆ அப்படி பார்க்க
நல்ல மாதிரி நாங்கள் செய்த பொழுது இப்போ இப்போ அந்த எங்க ஓ எந்த எந்த என்னுடைய பரா பராமரிப்பும் குறைவு, என்னுடைய என்னிலும் பிலம் குறைஞ்சி போச்சு, என்னிலும் பிலம் குறைஞ்சி போச்சு, என்னுடைய பராமரிப்பும் குறைஞ்சி போச்சு.
இப்போ விளைச்சல் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா உங்களுக்கு? ஆ ஆ
இதுக்கிடையில் நான் செய்யக்க நானாக நின்று செய்து கொண்டு வரையக்க நல்ல மாதிரி தான்.
ஓ
ஆனால் இப்போ ஆக்களை பிடிச்சி விட்டால் அவனை அவனை பார்த்து கொண்டு அவர் இவ்வளவு செய்து போட்டு வருவானுன்றதை நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. இப்போ இறைப்பு பறிப்பையும் பார்த்தால் என்ன போல தண்ணி விட்டு கட்ட போவான் கட்டுவானுன்றது இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ என்னால் இயலாது. இப்போ இப்போ மூன்று வருஷமாக இயலாத கட்டத்தில் இந்த வாழை இந்த நிலைக்கு வந்து நிற்குது.
ஆ சரி சரி. நல்லா இருக்கு தானே உள்ள பராமரிச்சு கொண்டு தானே வரேன்.
ஓ இந்த இந்த நிலை நிற்கிது.
ஆ ஆ
மூன்று வருஷமாக என்னால் இயலா அவிய அவிய பேரண்டு நாலு அஞ்சாறு மாடு கட்டுறதால அஞ்சாறு மாடு பார்த்து கொண்டு தான் நிற்கிறேன்.
ஆ மாடும் வச்சிருக்கு.
இவைக்கு சாப்பாடு இந்த இதுக்கு அதுதான் பயலை வாழைக்கு.
ஆ மாழைக்கு அதை மாட்டு இந்த இதில் வைக்காம
மா மாடு இந்த கரையால் கட்டி கொண்டு அந்த கரையை போக பேந்து அந்த கரையை பேந்து இப்போ பேந்து அங்கே முடிஞ்ச உடனே பேந்து அங்கே இருந்து வந்து இங்கே கட்டுறேன்.
ஆ சரி சரி சரி.
ஆறு மாடு வச்சிருக்கிறேன், ஆறு மாடு வச்சிருக்கிறேன்.
ஆறு மாடு வச்சிருக்கிறீங்க. அது விவசாயிகளுக்கு மாடு ஒரு நண்பன் தான் சொல்றது.
ஓ ஓ ஆறு மாடு.
அது என்னண்டா அது வந்து முந்தி இந்த காலங்களில் உழவுக்கு வச்சிருந்தது. இப்போ அதில் இருவர் இருக்கிறீங்க.
ஓ
அதில் இதை பயன்படுத்தி விவசாயத்துக்கு
இப்போ இப்போ வண்டியில் டயர் வண்டியில் வச்சுக்கிறேன். அந்த டயர் வண்டியில் வாழைக்குள்ள கொண்டே விற்று கொண்டு வந்தேன். இப்போ ஏழாது.
வண்டியிலும் வச்சிருக்கீங்க.
ஓ டயர் வண்டியில் வச்சிருக்கிறேன். டயர்
அதை காண வண்டியில் காண கிடைக்கிறது இப்போ குறைவு என்ன?
ஓ டயர் வண்டியில் நான் ஏற்றி கொண்டே வாழைக்குள்ள பறித்து கொண்டு வந்தேன். கொண்டு சந்தையில் விற்று கொண்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் என்னால் வாழைக்குள்ள தூக்கி இப்போ வண்டியில் வைக்க இயலாது. அப்போ இப்போதைய புள்ளிகள் வண்டில் மாடுகளில் வண்டில் மாடுகளில் ஆவேசம் இல்லை. அதுகளில் பார்க்கக்கூடிய ஒரு இப்படி ஒரு சந்தோஷம் இல்லை. ஆன முறையில் அதை தாங்கள் இருந்து மோட்டார் சைக்கிளும் கொண்டு போயினும் இருந்துட்டு வா வாகனத்திலும் பிடிச்சி கொண்டு கொண்டு போகணும்.
கொண்டு ஓடிடும். ஆ
இப்போ மகன் அப்படி தான் செய்யணும்.
இந்த வாழைக்குடியல் வந்து இங்கே வந்து விற்கணுமோ இல்லை வேறு மாவட்டங்களுக்கு போகுதோ இங்கே இருந்து?
இங்கே இருந்து தம்புள்ள மட்டக்களப்பு வியாபாரிகளும் வந்து நீர்வேலி சங்கத்தில் வெட்டுறாங்க.
ஆ
நீர்வேலி சங்க சங்கத்தில் எங்கள் சங்கத்தில் வெட்டுறாங்க. இங்கே உள்ள வியாபாரிகளும் வந்து வெட்டுறாங்க. அங்கத்தே வியாபாரி வந்தால் எங்களுக்கு ஆயுதம்.
அங்கே இருந்து வந்தா காசு தான்.
அங்கத்தே வியாபாரிகளை கண்டால் நாங்கள் கொஞ்சம் கவனமாக தான் நிற்போம்.
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம்
அங்கத்தே வியாபாரிகள் வராட்டிக்கு இவங்கள் காலுக்க போட்டு மிதிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்கள் எல்லாத்தாலும் கழிப்பாங்க.
ஓ
வேண்டாமன்னு சொல்லுவாங்க முதல்.
ஓ ஓ
வெளி வியாபாரி மட்டும் கொஞ்சம் இங்கே எங்களுக்கு வந்து வாழைக்குலை வேண்டுறதுக்கு வந்து வந்து வேண்டி கொண்டு போவாங்களா இருந்தால் எங்களுக்கு நன்மை. அதுவும் வெளிமாட்டு
தோட்டங்களுக்கு வந்து எடுக்க மாட்டோம்.
தோட்டங்களுக்கு எடுக்க சரிக்கு சரி கழிக்கிறாங்க. சரி சரி இன்னும் கூட அதுக்கு அதை விட நான் நாளைக்கு என்ன விற்குமென்னு தெரியா இன்றைய இன்றைக்கு வெளியே எடுத்து படித்து அது அப்படி தான் இந்த நேற்றைய வெளியே தான் இன்றைக்கு எடுப்பாங்களொழிய
அதெல்லாம் கடைக்கெல்லாம் கூட அதை விட கொண்டு போய் ஓ அதை விட அங்கே கொண்டு போய் கொடுக்குறது லாபம்.
அதை கொண்டு போய் கொடுக்கலாம். அங்கே கொண்டு போனால் என்ன என்ன விலை போகுதுன்றதே தெரியும். இப்போ இறைச்சிருக்கிறேன். இப்போ காலமாக இறைச்சது. இது காலமாக இறைச்சது. இதில் தர காலமாக இறைச்சது.
அந்த வேற என்ன கட்டின வாடகை அதெல்லாம் அங்கே வந்துருக்கு. அது
அது அது நிற்கிது. அடுத்து இந்த இது
உங்கள்கிட்ட நிற்கிறா அதை கொஞ்சம் கட்டல் இல்லாம போடுறோம். என்ன கட்டல்
அந்த அந்த இனம் நான் வைக்கிற வைக்கத்தான் வேணும். இது ப பழைய பழைய இதோ பழைய இதோட நிற்கிறேன். செவன்டிஸ் ஓ செவன்டிஸு பழத்துக்கு தான் எடுக்கிறேன். இது எல்லாத்துக்கும் நல்லது. கல்யாணம் வீடு எல்லா உடம்புக்கும் ஆரோக்கியம்.
உடம்புக்கு ஆரோக்கியம் தானே. வேற யாரும் இல்லையே.
இதில் நிற்கிது. இதிரையல் கொஞ்சம் நோய் பிடிக்கிற கூட அதில் கொஞ்சம் அழிஞ்சு போச்சுன்னு உடம்பெல்லாம் இதில் நின்றது தான். இந்த கரையெல்லாம் முந்தான், இந்த இங்கெல்லாம் வாழை கரையெல்லாம் முந்தான், நடுக்களெல்லாம் கதலி. அந்த தென்னம்பிள்ளையிலும் ஒரு நோக்கம் கிடக்கு. இந்த தென்னம்பிள்ளை நன்று நிற்கிது எங்கள்கிட்ட.
அது உங்களோட
ஓ, இந்த தென்னம்பிள்ளை நிற்கிது எங்கள்கிட்ட. இருக்கா பாருங்க. இந்த தென்னம்பிள்ளையில இப்போதான் இந்த நோயால் கூடுது பாரு, நோயால் வருது போல.
நோய் அந்த அந்த நோய் இதுக்கு மாடு தானே.
ஓ, நோயால் தென்னம்பிள்ளை இப்போ வருது போலடாக்கு. மற்றபடி வடிவாக இதுக்கும் மாடு காட்டி தான் செய்கிறேன்.
அது மாடு அடி தான்
இதுக்கும் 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 மாடு காட்டி தான் வடிவாய் செய்கிறேன். அதில் ரெண்டு இடியோறு விழுந்து போச்சு, இடி விழுந்து பட்டு போச்சு.
அடி வந்து ஆ ஆ
மற்றது எனக்கு அதான் தோட்ட பராமரிப்பு கோ கோட்டில் கோட்டில் தோட்ட தோட்ட பராமரிப்பு வீடாக தான் வச்சிருந்தேன். வேலாத அளவில் அது தோட்டம் என்ன விட கா போய் வீட்டில் இருக்கிறேன். இப்போ இந்த வீடு திருத்த வேணும், திருத்தவும் போகிறோம்.
சரி
இதுக்குள்ள குழாய் கிணறு தொட்டியெல்லாம் கிடக்கு. ஓ
சரி ஐயா, நன்றி. கதைச்சதுல சந்தோஷம்.
ஓ நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.